வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold. gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினோரு மணி அளவில் நாலாயிரத்தி இரநூத்தி பதினோரு டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் இன்றைக்கான உச்ச விலை என்னவோ அந்த லெவலில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. நாலாயிரத்தி நூற்றி இருபது டாலரை வந்து இந்த வாரம் வந்து நல்லா அழகாக கடந்து மேலே போயிட்டாங்க. பதிமூன்றாம் தேதி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்து டாலர்லேருந்து இறங்கி வர ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர் வரைக்கும் வந்து ஒரு டச் பண்ணிவிட்டு திருப்பியும் இதே லெவலுக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கி போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முப்பத்தஞ்சு புள்ளிகள் அதை தாண்டிச்சு அப்படின்னா மறுபடியும் அது நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாரங்களில் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட அந்த ரீசெண்டாக போன அந்த உச்சத்தை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் தாண்டும் போது இதற்கு முன்னாடி அது சென்ற ஒரு ஹிஸ்டாரிக்கல் டாப்பாக இருக்கக்கூடிய நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பதை நோக்கி பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதை தாண்டும் போது நம்முடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸான நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறை அடையிறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்தையும் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பதையும் தாண்டும் போது நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறில் தருதா கடந்து செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா வரக்கூடிய வாரத்தில்ங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். கீழே நாலாயிரத்தி நூற்றி இருபது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய வாரம் gold ஏற்றத்தை தருதா அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாமா? Silver மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஏற்றத்தோடு ஏறிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து புள்ளி தொண்ணூறுன்னு கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து புள்ளி தொண்ணூறு கொடுத்துருந்தோம் அடுத்த லெவலாக. அதையும் தாண்டி ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தைந்தில் இப்போ அது ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. அடுத்த லெவல்ஸாக ஐம்பத்தி ஏழும் ஐம்பத்தெட்டு முப்பதும் ஐம்பத்தொம்போது முப்பதும் அடுத்தடுத்த லெவல்ஸாக இருக்குது. ஒரு இன்றைக்கி போய்கிட்டு இருக்க அந்த வேகம் வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஐந்தரை சதவீதம் வந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது கூட அந்த ஐம்பத்தைந்து புள்ளி தொண்ணூறுக்கு கீழே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் வந்து அதற்கும் மேலே தாண்டி போய் நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கான க்ளோசிங் அதற்கு மேலே வைக்கப்பட்டால் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு முப்பது, ஐம்பத்தொம்போது முப்பது தான் அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே ஐம்பத்தி ரெண்டு முப்பது தான் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஏற்றமானது தக்க வைக்கப்படுதா வர வாரங்களில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil ஐம்பத்தொம்போது டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி தான் எப்பவும் போல் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாமல் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னமும் அந்த ஐம்பத்தைந்துக்கும் அறுபத்தைந்துக்கும் உட்பட்டு இருக்கிறதுனால இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாத காரணத்தினால இதை பற்றி பேச வேண்டிய தற்சமயம் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிறது தான் கண்டிஷன். ஸோ தொடர்ந்து என்ன செய்யுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்த்தலாமா? நிஃப்டி இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இரண்டு அப்படிங்கிற லெவலில் க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபது தான் நம்ம ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருக்கோம். நேற்று ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தோடு கொண்டு போய் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் முடித்தாங்க. நேற்று இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பத்து அப்படிங்கிற ஒரு புதிய உச்சம், இதுவரைக்கும் போகாத ஒரு உச்சத்திற்கு மார்க்கெட் போயிருக்கு. ஸோ வரலாற்று உச்சம் அப்படின்னு சொல்ல போனால் இப்போ இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பத்து அப்படிங்கிற நிலமையில இருக்குது. பட் அது க்ளோசிங் அப்படின்னு பார்க்க போகும்போது இதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட க்ளோசிங் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு இறங்கி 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 கீழே வந்துடுச்சு. இப்போது இந்த வாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய க்ளோசிங் வந்து நமக்கு ஹையஸ்ட் க்ளோசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு புள்ளி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் முடிச்சிருக்காங்க. ஸோ இன்னமும் ஹிஸ்டாரிக்கல் டாப்பை தாண்டி க்ளோசிங் வைக்கல, ஹை போயிருக்கு பட் க்ளோசிங் வைக்கல. இன்றைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்தாங்க, இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் மேலே உச்சம் போச்சு. பட் க்ளோசிங் இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது தான் அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே தான் க்ளோசிங் இருக்குது. ஒரு வேளை வரக்கூடிய வாரம் அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்கப்பட்டால் இருபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அப்படி வாய்ப்பு தராமல் திரும்பி கீழே வரும்போது நமக்கு சப்போர்ட் லெவலாக இருபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி பத்து தான் அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு இருந்துகிட்டு இருக்குது. வாட்ச் பண்ணுங்கள், கண்டிஷன்ஸு வரக்கூடிய வாரம் எப்படி சப்போர்ட் பண்ணுது மார்க்கெட்டுன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பொசிஷன்ஸில் கவனம் செலுத்துங்க. அடுத்து செக்டர்ஸுகளை பார்க்கலாமா? செக்டர்ஸுகளை நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பத்துன்றதை கடந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் இந்த வாரத்தில், அதுவும் புதன்கிழமை கொடுக்கப்பட்டது. அதை தாண்டி வியாழன் வெள்ளியும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்ம சொல்கிறது அறுபதாயிரத்தி நூற்றி முப்பது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா அறுபத்தோராயிரத்தி அறநூற்றி எண்பது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் வேகமாக ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அடுத்தடுத்த லெவல்ஸையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஒரு புதிய உச்சத்தில் நிஃப்டி பேங்க்கும் க்ளோசிங் இருக்கிறதுனால அதுலேயும் கவனமாக நீங்கள் இருந்து அதனுடைய உச்சங்கள் போகும்போது நம்முடைய பங்குகளில் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்ல வரேன். கரெக்டான ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸ் வரும்போது கொஞ்சம் கவனத்தோடவே இருங்க.
அடுத்த செக்டர் பார்க்கலாம். ஃபின் நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் முடிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை தாண்டி ஒரு க்ளோசிங் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்தாலும் கூட மறுபடியும் கீழே இறங்கி வந்துடுச்சு. ஆனால் திருப்பியும் மறுபடியும் இந்த வாரம் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நல்ல ஒரு பூஸ்ட்டாக ஏற்றிருக்காங்க. ஸோ க்ளோசிங் இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நமக்கு வர்றது இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. ஸோ அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி எண்பது அப்படிங்கிற அடுத்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதுவும் ஒரு புதிய உச்சத்தில் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஏற்றம் காணும்போது நமக்கு இதை சார்ந்த பங்குகள்லையும் கவனமாக நம்முடைய ப்ராஃபிட் புக்கிங்கை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அஞ்சில் க்ளோசிங். முப்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. கொஞ்சம் மேலேயே தான் போய் இந்த வாரம் க்ளோசிங் இருக்குது. நல்ல ஒரு படிப்படியான ஏற்றத்தில் பொறுமையாக தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். ஸோ பொறுமையாக ஏறிக்கிட்டு வர்றதுனால அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் வரும்போது எங்கே இதனுடைய ரெசிஸ்டன்ஸ் கரெக்டாக நிற்குது அப்படிங்கிறத கவனத்தோடு கொண்டு உங்களுடைய பொசிஷன்ஸில் கவனம் செலுத்துங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் முடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணாயிரம் நெருங்கிட்டாங்க. பட் க்ளோசிங் அந்த நெருக்கத்தில் தான் முடிஞ்சிருக்கு. இருபத்தி மூவாயிரத்தி நூறு தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் வாய்ப்பு தருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி தாண்டி செல்லும்போது நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் புள்ளிகள் இருபத்தி மூவாயிரத்தி நூறை தாண்டி க்ளோசிங் வைக்கும்போது நமக்கு கிடைக்கும். ஒரு அப் ட்ரெண்டில் போய்கிட்டு இருந்தாலும் மிதமான ஒரு ஸ்பீடில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஃபார்மா ஸ்டாக்ஸ்லேயும் உங்கள் கவனத்தை ரொம்ப அதிகம் செலுத்துங்க. அது எங்கே போய் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட் புக்கிங்லையும் கவனம் செலுத்துறது முக்கியம். கீழே ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. ஃபார்மாவுனுடைய அடுத்த மூவ்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பொசிஷன்ஸை கவனத்தோட பார்த்துங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சில் முடிச்சிருக்காங்க. இன்னமும் அந்த ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு கிட்ட இன்னமும் ஒரு மிகப்பெரிய தடையாக ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறது சில வாரங்களாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை கடக்காத வரைக்கும் எஃப்எம்சிஜியில் நமக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை. கீழே ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எதை வந்து உடைக்கிறதுக்கு அடுத்தபடியாக எஃப்எம்சிஜி தயாராக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ ஒரு நல்ல ஏற்றம் கொண்டு போய்கிட்டு இருக்குது. இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ந எழுபத்தி நாலில் க்ளோசிங். ஒரு விறுவிறுப்பான ஏற்றம் இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு மேலே. இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிறது அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ அதை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அதை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கணும். அதையும் தாண்டிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி பத்து அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். கீழே ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி. இது கடந்த சில வாரங்களாக தடுமாறிக்கிட்டு இருக்குது, இன்னமும் தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி மூணில் தான் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வீக்னஸ் அப்படிங்கிறது இந்த செக்டாரில் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே க்ளோசிங் வர்ற வரைக்கும் நமக்கு அடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
மேஜர் சப்போர்ட்டாக எட்நூற்றி அறுபது அப்படிங்கிறது கீழே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை நோக்கி அதனுடைய வேகம் வரும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்பும்போது மட்டும் நம்ம கவனம் செலுத்தலாம். உடைத்து கீழே போய்விட்டால் கொஞ்சம் வீக்னஸ் அதிகமாகலாம் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் க்ளோசிங். பத்தாயிரத்தி நானூற்றி இருபது கீழே போன வாரமே கொண்டு வந்து க்ளோசிங் வச்சாங்க. இந்த வாரம் மறுபடியும் நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்து கீழே பத்தாயிரம் வரைக்கும் வந்துட்டு டச் பண்ணிவிட்டு மறுபடியும் பத்தாயிரத்தி நானூற்றி இருபதை நோக்கி பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. முந்நூற்றி அறுபது வரைக்கும் இந்த பர்டிகுலர் டேயில் ஹை போயிருக்கு. நேற்றும் கொஞ்சம் உச்சம் போயிருந்தாலும் கூட அந்த நானூற்றி இருபதை தொடலை. ஒருவேளை பத்தாயிரத்தி நானூற்றி இருபது இந்த வரக்கூடிய வாரம் கட் பண்ணி மேலே போனாங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே நமக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூற்றஞ்சு அப்படிங்கிறது தான் முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த sector Nifty oil and gas பன்னிரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் க்ளோசிங். பன்னிரெண்டாயிரத்துக்கு மேலே கொண்டு போய் நிறுத்துறது ஒரு வேகமாக போனாங்க. பட் பட் அந்த பன்னிரெண்டாயிரத்துக்கு மேலே பன்னிரெண்டாயிரத்தி இரநூறுக்கு உட்பட்டே சில வாரங்களாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி இரநூறை தாண்டும் போது தான் ஒரு ரெசிஸ்டன்ஸாக அந்த இடம் மாறிக்கிட்டு இருக்குது. அதை தாண்டும் போது தான் நமக்கு அடுத்தது இருக்கும் போல் இருக்குது. ஸோ அந்த இரநூறை தாண்டி ஒரு வேளை க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். இப்போ நமக்கு பன்னிரெண்டாயிரம் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது. பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதுங்கிறது அடுத்த முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு இடத்துல தடுமாறி ஒரு பர்டிகுலர் ஷேரோ அல்லது இண்டெக்ஸோ இருக்குது அப்படின்னா அடுத்து வேறு ஒரு பக்கம் தன்னை திருப்பிக் கொள்கிறதுக்கோ இல்லை போன பக்கமே வேகமாக செல்கிறதுக்கோ அடுத்து தயார்படுத்திக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். ஸோ கவனத்தோடு இருங்க. இந்த மாதிரி ஒரு சைடுவேஸ் வரும்போது ரெண்டு பக்கங்களும் வாய்ப்புகள் இருக்கலாம், அது எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு எதிராக வேலை செய்யுது அப்படின்னா உடனே நம்மளுடைய பொசிஷன்ஸை நம்ம எக்ஸிட் பண்ணிக்கிறதுக்கு அதை கவனத்தோடு பார்த்து முடிச்சுக்கிறது நல்லது. தொடர்ந்து ஏற்றம் கொள்ளும்போது அதை கவனத்தோடு பின்தொடர்றதும் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டியை பொறுத்தளவில் இந்த வாரம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் டாப் போயிருக்காங்க. அதாவது இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பத்து அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போயிருக்கு. பட் க்ளோசிங் பழைய டாப்பை தாண்டி க்ளோசிங் கொடுக்கல அப்படிங்கிறது இந்த வாரத்தினுடைய நிலவரம். ஒருவேளை உடைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாரங்களில் கிடைக்கும்போது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமானது நம்ம பங்குச்சந்தையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. எதுவாக இருந்தாலும் எந்த பக்கம் பங்குச்சந்தைகள் சென்றாலும் அதற்கேற்றாற் போல் நம்மை தயார்படுத்தி கொண்டு அதை பின்தொடர்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத கவனத்தில் வைங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நான் எனக்காக தேர்ந்தெடுத்த சில பங்குகளை உங்களோட பகிர காத்து கொண்டு இருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.